வணக்கம். V.S. ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் குரு பகவான் பெயர்ச்சி பெறுகின்ற காலங்களில் எந்தெந்த ராசிகளில் அமரும்போது மிகவும் கெடு பலன்களை தருவார். முதலில் 12 ராசிக்காரர்களும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். குரு பகவான் தானே, குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு காலம் இருப்பார். ஆனால் அவரால் என்ன பெரிய நன்மைகளை செய்ய முடியும், அவரால் என்ன பெரிய கெடு பலன்களை செய்துவிட முடியும் என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கலாம். குரு பகவானும் கெடு பலன்களை செய்ய ஆரம்பித்தால் பல வகையான கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் வந்து கொண்டே இருக்கும். அதை பற்றி சிறு விளக்கமாகவும் பார்ப்பதற்காக இந்த பதிவை நாம் போட்டிருக்கோம். குரு பகவான் ஒரு சுபகிரகம். அனைத்து ஜோதிடர்களாலும் அனைத்து தேவர்களாலும் போற்றக்கூடியவர் குரு பகவான். காரணம், இருக்கும் கிரகங்களிலேயே மிகவும் வலிமையான கிரகம், பெரிய கிரகம். குரு வலுத்தால் அந்த ஜாதகர் உயர்ந்த பண்பும் உயர்ந்த குணமும் தீய எண்ணங்களும் தீய பழக்க வழக்கங்களும் அவர்களிடத்தில் இல்லாமல் இருக்காது, குறைந்து காணப்படும். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் 6, 8, 12 அமர்ந்துவிட்டால் அவர்கள் பெரிதளவு நன்மையை பற்றியோ பெரிதளவு நற்பலன்களை பற்றியோ பேச மாட்டார்கள். 6, 8, 12 மட்டும்தான் கெட்ட இடமா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இது சொந்த ஜாதகத்தை பற்றி சொல்லுவது. குரு பகவான் பயிற்சி பெற்று அமருவதை பற்றி சொல்கிறேன். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திற்கு 6ஆம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. அந்த 6ஆம் பாவம் என்பது நோய், கடன், பகை, எதிர்ப்புகளும் எதிரிகளையும் சந்திக்கக்கூடியது. 6ல் இருந்துட்டாவே அவ்வளோதானா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
குரு பகவான் தனக்காரகன். குரு பகவான் ஒவ்வொரு ஜோதிடரும் ஜோதிட ஞானிகளும் குரு பலமாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகளை செய்ய வேண்டும். குரு பலம் இல்லைன்னா அதை தடுக்க வேண்டும் அல்லது தள்ளி போட வேண்டும்னு சொல்லுவாங்க. காரணம் இல்லாமல் காரியங்கள் எதுவும் நடப்பதில்லை. அப்படி இருக்கும்போது குருவை அனைத்திற்கும் முதல் கடவுளாக வைப்பதற்கு சில காரணங்கள் இல்லாமல் இருக்காது. அந்த வகையில் குரு பகவான் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்தில் 6இல் இருந்தால், ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் ஆரம்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் இறுதி வெற்றி உங்கள் பக்கமாகத்தான் இருக்கும். அப்படி 6இல் ஆட்சி உச்சம் பெறுகின்ற ராசிகளாக லக்கினத்தை சொல்லலை, ராசியும் சொல்கிறோம். லக்கின வாரியாகத்தான் இதை பார்க்கணும். கடக லக்கினத்திற்கு 6ஆம் ராசி தனுசு ராசி, அதில் ஆட்சி பெறுவார். அப்படி ஆட்சி பெற்றால் எவ்வளோ பெரிய எதிர்ப்புகளும் எதிரிகளாக இருந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு பக்கம் நிற்கும், நீங்கள் தான் வெற்றி பெறலாம். அடுத்தது சிம்மம். சிம்மத்திற்கு 8ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவார். 8ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவதால் 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னாக்கா செய் நன்றியை மறந்தவங்க எவ்வளோ பெரிய நன்மையாக இருந்தாலும் உடனுக்குடனாக யார் செய்தாலும் மறந்துட்டு அவங்கள கோவப்பட்டு சில வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள் 8இல் குரு இருப்பவங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா திடீர் பணக்கார ஆகக்கூடிய ஒரு யோகத்தை தேடி அலைபவர்கள், எது செய்கிறதாக இருந்தாலும் அது மர்மமாகவும் ரகசியமாகவும் இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் 8இல் ஆட்சி பெற்றுவிட்டால் திடீர் பணக்காரர் யோசனை இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது கெட்ட பெயரை மட்டும் வாங்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வழியை தேடிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சாபங்களும் பாவங்களும் நிறைந்து உங்களுக்கு பல வகையிலும் தொல்லைகளை கொடுத்துவிடும். அடுத்ததாக எந்த லக்கினத்திற்கு 12ஆமாக வருவார்னு கேட்டிங்கன்னாக்கா மகரம். மகரத்திற்கு 12இல் ஆட்சி பெறுவார். அடுத்தது மேசம். மேச ராசிக்கு 12 மீனராசி, அதில் ஆட்சி பெறுவார்.
அதே போல் சிம்ம ராசிக்கு 12இல் உச்சம் பெறுவார். அதே போல் கும்ப ராசிக்கு 12இல் உச்சம் பெறுவார். அப்படி உச்சமும் ஆட்சியும் பெற்றுவிட்டால் 6, 8, 12இல் நீங்கள் குரு பகவான் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் 6, 8, 12இல் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருந்தால் குரு பலம் குறைந்து காணப்படும். குரு பலம் குறைந்தா என்ன, பெருசாக தீமையெல்லாம் நடந்துடுமா? குரு பலம் குறைந்தவர்கள் பெரிய பணக்காரர்களாக, பெரிய பெரிய தொழிலை நடத்துபவர்களாக, பெரிய வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக, பணம் பற்றாக்குறையே இல்லாதவர்களாக கூட வாழலாம். ஆனால் நிறைவேறாத ஆசைகள் என்று பல இருக்கும். மனக்குறைகளுடன் வாழக்கூடிய மனிதர்களாகவே இருப்பார்கள். சரி, இவ்வளவு நேரம் குரு பகவான் சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திற்கு 6, 8, 12இல் அமர்ந்தால் எத்தகையான பலன்களை கொடுப்பார் என்று தெரிந்து கொண்டோம். இப்போது கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய கிரக பயிற்சி காலங்களில் குரு பகவான் பயிற்சி பெற்று அமரும் போது மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசி. முதலில் பார்த்தது சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து கணக்கிட்டு பார்க்க வேண்டும். இப்பொழுது சொல்லுவது 12 ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் பாதகம் தருகின்ற ராசியாக அமருவது எதுன்றதை பொறுமையாக பார்த்தலாம். முதலில் இதில் இருக்கக்கூடிய சூட்சும ரகசியத்தை தெரிஞ்சுக்குங்க. முதல் பதிவில் நன்மைகளை செய்யக்கூடிய ஸ்தான பலத்தை சொல்லியாச்சு. இது கெடு பலன்களை தருகின்ற ஸ்தான பலத்தை பற்றி சொல்கிறோம். குரு பகவானாக இருக்கட்டும், சனி பகவானாக இருக்கட்டும், ராகு கேதுக்களாக இருக்கட்டும், முதலில் கொடுப்பார்கள். அதை தக்க வைத்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய கடமை. இதில் சில ராசிகள் ஒரு கேள்வியை கேட்பாங்க, அதிகமாக கொடுத்தா தான் நாங்கள் வச்சு வாழ முடியும். ஒரு பக்கம் கடன் தொல்லை, ஒரு பக்கம் நோய் தொல்லை, ஒரு பக்கம் குடும்ப தொல்லை, ஒரு பக்கம் வேலை இல்லாத தொல்லை, ஒரு பக்கம் வருமான தொல்லை, இப்படி பல தொல்லைகளில் இருக்கும்போது குரு பகவான் 12 ராசிகளில் அமரும்போது 5 இடத்தில் மட்டும் நன்மைகளை செய்துவிட்டு 7 இடங்களில் கெடு பலன்களை செய்கிறாரே, அவர் அள்ளி கொடுத்தா நாங்கள் அதை வச்சு வாழ தகுதி இல்லாத மனிதர்களாகவா இருப்போம்? அவர் கொடுக்கிறதே கொஞ்சம், அது குடும்பத்துக்கும் பத்தலை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் பத்தலை. இந்த நிலையில் இருக்கும்போது எப்படி நாங்கள் வச்சு வாழ முடியும் என்கின்ற துணை கேள்வியும் அதற்கு துணை கேள்வியும் கட்டாயமாக உங்களிடத்தில் இருக்கும். அந்த வகையில் அதற்கு குரு பகவான் காரணமாக இருக்க மாட்டார். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவாகப்பட்டது பாதகமாக இருக்கும். குருவுக்கு பகை கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சில கிரகங்கள் இருக்கும். அந்த கிரகத்தினுடைய தசா நடக்கும்போது குரு பகவான் கொடுப்பார். அவர் கொடுப்பதை உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் குரு பகவானுக்கு பகையாக தசவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிரகம் தடுக்கும், கெடுக்கும். இவ்வளவுதான் இருக்கும். காலம் பூரா அதே நிலையில் இருக்க முடியாது. தசாக்கள் மாறும்போது வாழ்க்கையின் தரம் மாறும். சரி, முதலில் பார்க்க வேண்டியது ராசிக்கு ஒன்றில் வந்தால், ராசிக்கு உங்கள் சொந்த ராசி தான் ஒன்று. மேச ராசினா ஜென்ம ராசியில் ஜென்ம குரு, ரிஷப ராசினா ரிஷப ராசியிலே குரு பகவான் வரும்போது ஒன்று. இப்படி மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம்னு எடுத்துக்கணும். சரிங்களா? விருச்சக ராசியில் வந்து குரு பகவான் இருக்கிறனாக்கா ஜென்ம குருன்னு அர்த்தம். மகர ராசியில் வந்து குரு பகவான் இருக்கிறனாக்கா ஜென்ம குருன்னு அர்த்தம். அப்படி ராசிக்கு ஒன்றில் வரும்போது ஏற்கனவே இருந்த 12ஆம் இடத்தில் பல வகையான பொருள் இழப்புகளை கொடுத்திருப்பார். ஜென்ம ராசி என்று முதலிடத்திற்கு வரும்போது எண்ணற்ற மனக்குழப்பங்களையும் மன சஞ்சலங்களையும் உறவு சிக்கல்களையும் நிம்மதியற்ற வாழ்க்கையும் வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலை, நிம்மதியாக தூக்கமில்லாத ஒரு நிலை, மன போராட்டங்கள் அதிகரிக்கும். யாரையுமே அவ்வளவு எளிதில் நம்ப முடியாது. யாரை பார்த்தாலும் ஒரு சந்தேக மனம் என்பது இருக்கும். நம்மளை ஏமாத்துறாங்களோ, இல்லை ஏமாற்றிட்டாங்க, எவ்வளோ நாளாக தான் ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க, இல்லை இதுக்கு முன்னாடி எவ்வளோ தான் நம்ம ஏமாந்துருக்கோம் அப்படி என்கின்ற ஒரு மனம் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கும். அதே போல் யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பவும் மாட்டீங்க. நல்லவர்களை நம்புவதை விட்டுவிட்டு கெட்டவர்களை நம்பி உங்களுடைய பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய காலம்தான் ஜென்மகுரு. இது தசாவின் ரகசியங்களுக்குள்ளே இருக்கக்கூடியது. ஒருவேளை பாதக தசாவாக இருந்தால் கெட்ட இடத்தை தேடி போகிறது, கெட்டவங்களோட சேர்றது, கெட்ட பழக்கங்கள் வருவது, குடும்பத்திற்கு கட்டுப்படாமல் அலைவது திரிவது, இப்படியெல்லாம் பாதகம் இருக்கும். ஒருவேளை குடும்பத்திலே வந்து உங்களுக்கு சில உறவுகள் வந்து ஆகாத உறவுகளாக இருந்தாக்கா உங்கள் மேலே வந்து பழியும் பாவமும் சொல்லுவாங்க, குற்றங்களை சொல்வார்கள். இது ஜென்ம ராசியில் இருக்கும்போது. அடுத்ததாக ராசிக்கு 3 முட்டாள்தனமாக செய்துட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா?
என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும் அப்படி என்கின்ற அகம்பாவத்தை கொடுப்பது இந்த மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வரும்போது. அதே போல உடல் நலத்தில் பாதிப்பு, மனநலத்தில் பாதிப்பு, உற்றார் உறவினர் பகை, எடுக்கின்ற முயற்சிகளில் நன்மைகள் நடக்கின்ற மாதிரியே இருக்கும். ஆனால் பெரிதளவு நன்மையாக இல்லாமல் உங்களுக்கு மெல்ல மெல்ல விரயங்களை கொடுத்து கொண்டு இருப்பது என்பதை நீங்கள் மூன்றாம் இடத்திலிருந்து அவர் மாற்றம் பெற்று நான்காம் இடத்தில் அமரும் வரையில் உங்களால் கண்டறிய முடியாது. சந்தேகம் தலை தூக்கும். யாரை பார்த்தாலும் சந்தேகம், எதுக்கு பார்த்தாலும் சந்தேகம். குரு பகவான் பலவீனமாக இருக்கும்போது எதனால் சந்தேகம் வரும்? காசு பணத்தை யாரோ எடுத்துட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, இல்லை நீங்கள் ஏமாறத்துக்கு தயாராகிட்டீங்க, இல்லை இதுக்கு முன்னாடி செய்த தவறுக்காக தண்டம் கட்டுறீங்கன்னு அர்த்தம். இப்போ தண்டம் கட்டும்போது உங்களுக்கு என்ன வரும்? மனசுக்குள்ள குழப்பங்கள் ஏற்படும், மன வேதனைகள் அதிகரிக்கும், வீணான அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் வரும். இது அந்த ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு செல்லும் போது தான் இதை பற்றி உணர முடியும். தன்னலம் அறியாத மனிதர்களாக சுற்றுவது மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வரும்போது. அடுத்தது நான்காம் இடம். இந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானத்தை பாதிப்பது. சுகஸ்தானத்தை பாதிப்பது என்றால் உங்களுடைய உடல் நலத்தை நீங்களாகவே கெடுத்து கொள்வது. அது மட்டும் இல்லாமல் தாயாதி உறவுகளால் சிக்கல், தாய் வழி உறவுகளால் சிக்கல். மனம் என்பது சிறு பிள்ளையைப் போல இருக்கும். அது அனைத்தும் வேணும்னு தான் கேட்கும். நல்லதாக இருந்தாலும் கேட்கும், கெட்டதாக இருந்தாலும் கேட்கும். அந்த நேரத்துக்கு திருப்தி அடையணுன்றாங்க இல்லையா? அப்படி அடைந்திருந்தால் நான்காம் இடத்தில் குரு பகவான் வரும்போது பதம் பார்க்காமல் விடமாட்டார். பல வழிகளிலும் உங்களுக்கு பொருளாதார இழப்புகளும் வருமான குறைவும் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலையும் நீங்கள் செய்ததை தவறு என்று உணர்ந்து ஒரு மூலையில் உட்கார்ந்து அழக்கூடிய ஒரு கெட்ட நேரம்தான் இந்த நான்காம் இடத்தில் குரு பகவான் வந்து அமருகின்ற காலம். அடுத்தது ஆறாம் பாவம். ஆறாம் இடத்தில் குரு பகவான் கோச்சார ரீதியாக பயிற்சி பெற்று வந்து அமர்ந்து விட்டால் மிக கவனமாக இருக்கணும். நோய், கடன், பகை, எதிர்ப்புகள் இதில் எதையாவது ஒன்றில் சிக்கி தவிக்கின்ற காலமாக இருக்கும். நல்லா தாங்க பேசிக்கிட்டு இருந்தான், திடீர்னு எதிரியாக ஆயிட்டான், திடீர்னு வந்து 4 பேரை கூட்டிகிட்டு வந்து அசிங்கப்படுத்துகிறான், அவமானப்படுத்துகிறான், மனசு கஷ்டமாக இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்களும் அப்படி செய்கிறாங்க, வெளியில் இருக்கிறவங்களும் அப்படி செய்கிறாங்க. வேலை செய்கிற இடத்துல கடுமையான எதிர்ப்புகளாக இருக்குது. வியாபாரம் பண்ணுற இடத்துல எதிரிகளின் தொல்லையும் மறைமுக எதிர்ப்புகளும் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் பல வகையில் கஷ்டங்களும் உடல் நலத்தில் உபாதையும் பொருளாதாரத்தில் வீழ்ச்சியும், பணம் ஏமாறுவது, பணத்தை கொடுத்து விட்டு ஏமாறுவது, இல்லை முன்ஜாமீன் போட்டு ஏமாறுவது, இப்படிப்பட்ட பாதகங்களை தருவார். அடுத்தது 8.
இருப்பதிலேயே கொடுமையானது ஒரு ராசிக்கு 8இல் குரு பகவான் வரும்போது சுற்ற நட்பு அனைத்தும் அற்று போய் ஒரு மனிதன் நிராயுதபாணியாக நிற்கும் போது கூட குற்றம் சாட்டுவதும் அவர்கள் மீது குறைகளை சொல்லுவதும் கண்ட மேனிக்கு அவர்கள் மீது பழியும் பாவத்தையும் அள்ளி போடுகின்ற இடம்தான் இந்த 8ஆம் இடம். அது மட்டுமில்லை, 8ஆம் இடத்தில் குரு பகவான் வருகின்ற காலம் 7ஆம் இடத்தில் இருக்கும்போது நீங்கள் உங்களையும் அறியாமல், இல்லை நல்லா தெரிஞ்சு கூட தான் தப்பு பண்ணியிருக்கலாம், காசு பணம் அதிகமாக வர்றதுனால நமக்குன்னு ஒரு உறவு கிடைக்கிறதுனால அவங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுனால கூட கெட்ட பெயர், அவமானம், அசிங்கப்பட்டு நடுத்தெருவில் நிற்க வைக்கின்ற காலம்தான் 8ஆம் இடத்தில் குரு பகவான் வருகின்ற காலம். அடுத்தது 10. இந்த 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானத்தை குறிப்பது. வருமான குறைவு, வருமானத்தால் குறைவு. அந்த வருமானம் வராத போனால் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. கடனாக கேட்டாலும் காசு கிடைக்காது. கொடுத்த காசை வேணாலும் கேட்பாங்களே தவிர உங்களுக்கு திரும்பவும் காசு பணத்தை கொடுக்க மாட்டாங்க. ஒரு மனிதன் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லாமல் பல வகையிலும் துன்பங்களை அடைகின்ற ஸ்தானம் என்பது இந்த 10ஆம் இடத்தில் குரு பகவான் வருகின்ற காலம்தான். 10ஆம் இடத்தில் குரு பகவான் வந்துவிட்டாலே பல வகையான துன்பங்கள் வந்து விடுமா என்றால் வரும். ஆனால் தசாபலம் மிகவும் சிறப்பாக இருந்தால் அவ்வளவு கஷ்டமாக தெரியாது. ஆனால் இழப்புகளும் பொருள் விரயங்களும் வருமான குறைவும் சுற்றமும் நட்பும் உங்களுக்கு பகையாக மாறக்கூடிய காலமாக 10ஆம் இடத்தில் குரு பகவான் வருகின்ற காலங்களில் சந்திக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது ராசிக்கு 12. இந்த ராசிக்கு 12இல் வரும்போது விரயம். ஆனால் 12இல் வருவதை பெரிய விரயமெல்லாம் சொல்ல முடியாது. விரயமாகப்பட்டது சுப விரயமாக இருக்கும். ஏன்னா சுபகிரகம் இல்லையா? அந்த சுப விரயத்தில் கூட 12ஆம் இடத்தில் கும்பராசிக்கு குரு பகவான் வரும்போது தான், கும்பராசிக்கு மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா 12இல் நீசம் பெற்று மகர ராசியில் அமர்ந்து விடுவார். கும்பராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நீசம் பெற்ற குரு பகவான் 12இல் அமரும்போது அது பல வகையிலும் வீணான விரயமாக இருக்கும். மற்ற ராசிகளுக்கு சுப விரயமாக இருக்கும். ஒருவேளை இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கூட தசாபலம் பலமாக இருந்தால் அதையும் தடுக்கும். புத்தி பலமாக இருந்தால் பெருசாக கஷ்டம் இருக்காது. ஆனால் விரயம் மட்டும் கட்டாயமாக இருக்கும். மற்ற ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் விரய குருவாக வரும்போது திருமணம் செய்கிறது, வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை புதுப்பிப்பது, இல்லை வீட்டுக்கு வந்து கிரகப்பிரவேசம் செய்வது, இல்லை அந்த கட்டிய வீட்டுக்கு வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணீங்கன்னா அது நல்லபடியாக முடிஞ்சு உங்களுக்கு வரும். எல்லா வகையிலுமே ஒரு சுப விரயமாக இருக்கும். புத்திர பாக்கியம் கூட பெறக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு சிலர் இருக்கலாம். அயன சயன போக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் குரு பகவான் வரும்போது வெளிநாட்டுக்கு போகிறது, வேறு வேலையில் சேர்றது, இன்னொரு வேலையை தொடங்கி வெற்றி பெறது, இப்படியும் சில கிரக அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இதை கொடுக்கும். ஆனால் குரு பகவான் ஜென்ம ராசியிலும் 3ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்தில் வரும்போது மட்டும் 12 ராசிக்காரர்களும் மிகவும் விழிப்புடன் இருக்கணும். அது மட்டும் இல்லை, இது குரு பகவான் தனக்காரகன், பொருளாதாரத்தின் அதிபதி. உங்களுக்கு செய்கின்ற தொழிலால் நன்மை, உறவுகளால் நன்மை, எடுக்கின்ற முயற்சிகளால் நன்மைகளை தர வேண்டுமென்றால் கட்டாயமாக ஒவ்வொரு ராசிக்கும் ராசிக்கு 2, ராசிக்கு 5, ராசிக்கு 7, ராசிக்கு 9, ராசிக்கு 11 வரும்போது தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். இந்த நேரத்தில் தசா நல்ல நிலையில் இருந்தால் மண்ணும் பொன்னாக மாறக்கூடிய காலமாக இருக்கும். அதை தவிர்த்து தசா சரியில்லாத காலங்களில், ராகு கேது சனியும் சரியில்லாத காலங்களில் குரு பகவான் ஜென்ம ராசியில் 3ஆம் இடத்தில், 4ஆம் இடத்தில், 6ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில், 12ஆம் இடங்களில் வரும்போது மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த காலகட்டங்களில் வீண் முயற்சி, தேவையில்லாத மற்றவர்களிடத்தில் வாக்குவாதங்களை செய்வது, காசு பணத்திற்கு முன் நிற்பது, எதையாவது நம்பி ஏமாறுவது, இதை தவிர்த்து வந்தாலே பாதகங்களை குறைத்து சாதக பலன்கள் கட்டாயமாக பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.